ஸ்ரீ குருப்யோ நம. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாபத்மே மகாலட்சுமி நமோஸ்துதே. எனதருமை குருநாதர் திருமிகு புதுகுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, ஆத்ம குரு குரு ராகவேந்திரையும் ஆஞ்சநேய பெருமானையும் வணங்கி, வீட்டில் பணம் வந்தும் தங்கலையா, இப்போ என்ன பண்ணுறது, நான் பணம் தங்குகிறதுக்கு என்ன நான் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி. சரிங்களா? இப்போ பார்க்குறப்ப வீட்டில் எவ்வளவு தான் பணம் வருதுங்க, வந்துட்டு தான் இருக்குது. நான் பணம் வரல, எனக்கு வருமானம் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் கையில் ஒத்த பைசா நிற்க மாட்டேங்குதுங்க, சேர்த்து வைக்க முடியலைங்க அப்படிங்கிற புலம்புறவங்க எத்தனை பேரை நம்ம பார்க்குறோம், அதிகமாக தான் இருக்காங்க. ஏதோ தவறு இருக்குது, எங்கேயோ ஒரு இடம் தவறு ஆகுது, நமக்கு கண்டுபிடிக்க தெரியல. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பரிகாரம் உபயோகரமானதாக இருக்கும். எந்த பரிகாரம்? இப்போ சொல்லக்கூடிய பரிகாரம். காலையில் எழுந்ததும் வீட்டு கதவை திறக்கும் போது வீட்டு பெண்கள் மகாலட்சுமியே வருக வருக அப்படின்னு போற்றி வீட்டு கதவை திறக்கணும். 3 முறை சொல்லணும். மகாலட்சுமி. ஆம்பளைக்கு தான் திறக்கிறீங்கன்னா ஆம்பளைக்கு சொல்லுங்கள். சில வீட்டில் பெண்கள் திறப்பாங்க, சில வீட்டில் ஆண்கள் தான் திறக்கணும், கட்டாயம் இருக்கும். அப்போ நீங்கள் திறக்கிறப்பயே மகாலட்சுமியே வருக வருக அப்படின்னு 3 முறை சொல்லி கதவை திறங்க. காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு முன்னாடி வாசல் தெளித்து கோலமிட்டு அரிசி மாவினால் கோலம் போடணும். இதில் அரிசி மாவினால் கோலம் போட்டு செய்வதால் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். பெண்கள் முக்கியமாக அதிகாலை நேரத்தில் படுக்கையை விட்டு எழுந்து குளித்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றணுங்க. விளக்கு எதுக்கு ஏற்றுறோம்? இருட்டு போகிறதுக்கு. வெளிச்சம் வந்த பிறகு ஏற்று பிரயோஜனம் இல்லை. 6 மணி 6:15 முன்னாடி, சூரிய உதயத்துக்கு முன்னாடி விளக்கேற்று. இருட்டு விலகணும்னா நம்ம வீட்டில் தான் லைட்டு போட்டு வச்சுருக்கோமில்லன்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா நம்மெல்லாம் அதி புத்திசாலிகள். வாதத்துக்கு பதில் உண்டு, பிடிவாதத்துக்கு பதில் இல்லை, விதண்டாவாதத்துக்கும் பதில் இல்லை. விளக்கேற்றுவது அப்படின்னு சுவிட்சு போட்டால் இன்னைக்கு எரியுது, அது வேற. நான் இறைவனிடத்தில் சென்று என்னுடைய வாழ்வினுடைய இருள் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஏற்றுறோம். இந்த சுவிட்சு போடுறது அப்படி ஏற்றுறது இல்லை, சரிங்களா? அது யார் முகத்தையுமே பார்க்காம பெண்கள் வீட்டில் காலையில் எந்திரிச்சு யார் முகத்தையும் பார்க்காம காலை எழுந்தவுடன் வாய் கொப்பளித்து தண்ணீரை எடுத்து 2 மடங்கு குடிக்கணும் கொப்பளிச்சுட்டு. அப்படி பண்ணினா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா கோபம் வராமல் இருக்குமாம். எங்களோட குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு வாய் கொள்கிற அளவு தண்ணியை போட்டு ஒரு 5-10 நிமிஷம் வலிச்சாலும் பரவாயில்லையா, அப்படியே மனசை கவனிச்சுட்டே இருங்க அப்படிம்பார். ஏன்னா மனோதிடம் வளரக்கூடியதாக அந்த பரிகாரம் இருக்கும். அதை பண்ணினீங்கன்னா கோபம் தணியும். வீட்டில் கோப வார்த்தைகள் தணிந்தாலே மகாலட்சுமி கடாட்சம் தான். சந்தோஷ ஒலி, பறவைகள் எழுப்பும் இனிய கீதங்கள், வீணையினுடைய நாதம், மிருதங்கம் போன்ற நாதஸ்வரம், இதெல்லாம் இந்த இசைகள் எல்லாம் நம் இல்லங்களில் கேட்க வேண்டும். கேட்டாவே லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள்லேயும் கொஞ்சம் கூட கொஞ்சம் மஞ்சள் எடுத்து ஒரு சொம்பு தண்ணியில் கலந்துக்கிட்டு அந்த கரைசலை வீட்டில் தெளிங்க. வீட்டை சுற்றி தெளிச்சுட்டு வீட்டு வாசலில் தெளிங்க. அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை சக்திகளெல்லாம் வெளியேறி மகாலட்சுமியினோட அருள் கிடைக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராத்திரி 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே, ராத்திரி 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே 3 சூடம் கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து கையில் வச்சு வீட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் திருஷ்டி சுற்றி வெளியே போட்டுட்டிங்கன்னா கண் திருஷ்டி விலகும். அதனால் ஏற்படக்கூடிய தடைகள்லாம் விலகும். இப்படி பல விஷயங்கள். குபேர காலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னைக்குன்னா வியாழக்கிழமை சாயங்காலம் 4 மணிலேருந்து 5 மணி குபேர காலம். குபேர காலத்தில் குபேர விளக்கேற்றணும். குபேர காலத்தில் என்ன பண்ணணும்? வியாழக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு மேலே 5 மணிக்குள்ள குபேர காலம்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும். இந்த குபேர காலத்தில் தாமரை தண்டு திரி இருக்கு பாருங்க, தாமரை தண்டு திரி கிடைக்கும் இல்லையா, அதை விளக்குல போட்டு நெய் ஊற்றி நெய் விளக்கேற்றி குபேரனை வழிபட, குபேரனை வழிபடணும். வழிபட்டுட்டு கொஞ்சம் சில்லற காசு எடுத்து அந்த தட்டு ஒன்று வச்சுக்குங்க. அந்த தட்டில் அந்த காசு சவுண்டு கேட்குற மாதிரி போடுங்க. பட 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 படான்னு விழும் இல்லையா, அந்த ஒலி கேட்கணும். அந்த சப்த ஒலி குபேரனுக்கு பிடித்ததாமா. அதனால் அவனுக்கு வித்தேஸ்வராய நமகான்னு ஒரு பேர் குபேரனுக்கு. வித்தம்னா சில்லற காசுன்னு அர்த்தம். அப்போ அதனால் நமக்கு வந்து பணம் வரவு அதிகரிக்கும். சரிங்களா? இதையெல்லாம் பண்ண எப்போவுமே மாலை இருட்டுவதற்கு முன்பாகவே வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றணும். மாலை இருட்டுறதுக்கு முன்னாடி, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி விளக்கேறுங்க. விளக்கேற்றின பிறகு தலைவாறுதல், நகம் கடித்தல், நகம் கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் துணி உணர்த்துறது, துவைக்கிறது, குப்பையை வெளியே போடுறது, பேன் பார்க்கறது, முகம் கழுவுறது போன்ற விஷயங்களை செய்யாதீர்கள். விளக்கேற்றிய பிறகு குப்பைகளை கொண்டு போய் வெளியே வீசக்கூடாது. பால், தயிரை, பச்சை காய்கறிகளை விளக்கேற்றிய பிறகு யாருக்கும் தரக்கூடாது. ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் குளித்து சத்யநாராயண பூஜை செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்னது முதல் சொன்னோம் நம்ம, பணம் தங்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமாக. பணம் வீட்டில் தங்கணும்னா இதையெல்லாம் நம் கடைப்பிடித்து வந்தாலே போதுமானது. எல்லாமே நம்ம கடைபிடிக்கக்கூடிய அன்றாட வாழ்வியலில் கடைபிடிக்கக்கூடிய விஷயமா மாத்திரமே சொல்லியிருக்கோம். இது பரிகாரம் அல்ல, பயிற்சி. எப்படி? பரிகாரம் அல்ல, பயிற்சி. இதை மேற்கொள்ள உங்களுக்கு பணம் வருதியா தங்கலையா, பணம் வருதியா சேரலையான்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த விஷயங்களுக்கு இது மிகவும் உபயோகரமானதாக இருக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிற்கு உப்பு வாங்குவது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உப்பு வாங்கியில மாசத்துல 2 வெள்ளிக்கிழமையாவது உப்பு வாங்கி சேர்த்தணும். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குவது அதிர்ஷ்டம் மற்றும் எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கும். உப்பு மகாலட்சுமி.
அப்போ வெள்ளிக்கிழமையில் பணம் கடன் கொடுப்பது அல்ல அரிசியை வறுக்கிறது இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சிட்ருப்போம், சரிங்களா? அப்போ அது நமக்கு பிரச்சனை தரக்கூடியதாக அல்லது நம்மளுடைய பணம் தங்காமல் இருக்கிறதுக்கு காரணமாக இவையெல்லாம் இருக்குது. எதையெல்லாம் செய்யக்கூடாது எதையெல்லாம் செய்யலாங்கிறத தெரிஞ்சிட்ருக்கோம். செய்ய வேண்டியதை சரியாக செய்யுங்கள், செய்யக்கூடாததை தவிருங்கள். சாயங்காலம் எல்லாம் விளக்கேற்றின பிறகு போட்டு வாடுறது, உட்கார்ந்தப்போ தான் பேன் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விடுங்க. வெள்ளிக்கிழமை அரிசி வறுக்காதீங்க, வெள்ளிக்கிழமை கடன் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்களை செய்து வந்தால் நமக்கு வரக்கூடிய பணம் தங்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.